Good morning to all. இப்போ சொசைட்டில கணவன் மனைவி பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் மனைவி தரப்புலையும் அந்த குழந்தைகள் தரப்புலையும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவாலான விஷயம் எக்கனாமிக், பொருளாதார ரீதியா அவங்க அடுத்த கொஸ்டின் போறாங்க. கணவன் மனைவி பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும் பொருளாதார ரீதியா அவங்க அடுத்த பிரச்சனைக்கு தள்ளப்படுறாங்க. ஆனா அந்த சட்டங்கள், உயர்நீதிமன்ற தீர்ப்புகள்லாம் இந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கும் அந்த குழந்தைங்களுக்கும் எக்கனாமிக் சப்போர்ட் பண்றாங்க, பொருளாதார சப்போர்ட் பண்றாங்க. அதுதான் இந்த சட்டத்தோட நோக்கம். இன்னைக்கு அதை பத்தி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். நீங்க உங்க கேள்வி கேளுங்க.
சார், மகளிருக்கான டிவி ஆக்ட்ல ஏதாச்சும் இடம் இருக்குங்களா?
இப்போ கணவன் மனைவி பிரச்சனை தவிர்க்க முடியாதது. மேற்கத்திய கலாச்சாரம் உள்ள வந்துருச்சு. அதனால நிறைய வழக்குகள் குடும்ப நல நீதிமன்றத்துல இருக்கு. இருந்தாலும் அதிகமா சஃபரர் யாருன்னா பெண்களும் அந்த சிறு குழந்தைங்களும் தான் பாதிப்படையுது. இப்போ அதை தடுக்கிறதுக்காக தான் டிவி ஆக்ட் ஒன்று வந்திருக்காங்க. Protection of women from domestic violences act 2005ல என்ன எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னா 18, 19, 20, 22 இந்த செக்ஷனுங்கள்லாம் என்ன சொல்லுதுன்னா, குடியிருக்கிற வீட்டுல அந்த பெண்ணுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு உறுதி பண்ணுது. இப்போ உதாரணத்துக்கு சுவாரஸ்யமான ஒரு வழக்கு ஒண்ணு நடந்தது. சென்னை குடும்ப நல நீதிமன்றத்துல கணவன் மனைவிக்கு எதிராக விவாகரத்து வழக்கு போட்டாரு. அந்த விவாகரத்து வழக்கு சென்னை குடும்ப நல நீதிமன்றத்துல வழக்கு நிலுவையில் இருக்கும்போது கணவர் மனைவிய அடிச்சு துன்புறுத்தி வீட்டுல இருந்து வெளியேற்ற பாக்குறாரு. இதுக்கிடையில வாய்தா வந்தது. அப்ப அந்த மனைவி தரப்புல ஒரு இடைக்கால மனு தாக்கல் பண்ணாங்க. என்ன இடைக்கால மனுன்னா மேண்டிட்டரி இன்ஜெக்ஷன். அதுக்கு தமிழ்ல என்னன்னா, தொந்தரவு செய்யும் கணவனை என்னை அப்புறப்படுத்தக்கூடாது இல்லற வீட்டிலிருந்து, மாறாக அவரை தான் இந்த வீட்டிலிருந்து வெளியேறணும், அவரு உள்ள வரக்கூடாதுன்னு ஒரு இடைக்கால மனு தாக்கல் பண்ணாங்க. அந்த மனு குடும்ப நல நீதிமன்றத்துல சரிவர விசாரிக்கல. குறைவுற்ற அந்த மனைவி மாண்புமிகு சென்னை உயர் நீதிமன்றத்துல சிஆர்பி போனாங்க. அந்த சிஆர்பி வழக்க நீதி அரசர் RN Manjula அவர்கள் திறம்பட விசாரித்து அதுல ஒரு புரட்சிகரமான தீர்ப்பு கொடுத்தாங்க. அந்த சிஆர்பியோட வழக்கு எண் வந்து 1824/2022, தீர்ப்பு தேதி வந்து 11/8/2022. அதுல இந்த வழக்குல என்ன தீர்ப்பு சாராம்சம்னா, தொந்தரவு செய்யற கணவனை இல்லற வீட்டிலிருந்து உடனடியாக தன் உடைமைகளை எடுத்துக்கொண்டு 2 வாரத்திலிருந்து வெளியேறணும். அப்படி வெளியேற தவறும் பட்சத்துல காவல் சூப்பரண்ட், போலீஸ் சூப்பரண்ட் வந்து அவரை உடனடியாக அப்புறப்படுத்தி விட்டு அப்புறப்படுத்தியதற்கான அறிக்கையை இந்த நீதிமன்றத்துல தாக்கல் செய்யணும் அப்படின்னு ஒரு புரட்சிகரமான ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. அப்போ கணவர் தரப்புல ஒரு வாதம் வச்சாங்க, வீடு என் பேர்ல இருக்கு, நான் விவாகரத்து மனு தாக்கல் பண்ணியிருக்கிறேன், அது விசாரணையில இருக்கு, அதனால நான் தான் இந்த வீட்டுல தொடர்ந்து இருக்க உரிமை இருக்கு, நான் வீட்டோட உரிமையாளர், நான் வெளியேறது வந்து சட்டப்படி ஏற்புடையதில்லைன்றார். அதற்கு உயர்நீதிமன்றம் முதல்ல திருமண பந்தம் ஒண்ணு வந்துட்ட பிறகு மனைவிக்கு எல்லா உரிமையும் இருக்கு, குறிப்பா வீட்டுல தொடர்ந்து அனுபவிக்கிற உரிமை இருக்கு. அதை உரிமையை மறுக்கும் கணவன் அந்த வீட்டு ஓனரா இருக்கும் பட்சத்திலையும் கணவரா இருக்கும் பட்சத்திலையும் அதை தடை செய்ய முடியாது. மாறாக யாரு இடையூறு செய்யறாங்களோ அவங்க தான் வெளியேறணும். இதுதான் இந்திய அரசியல் சாசனம் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் வழங்கப்பட்ட பிரத்யேக பெரும்பிரிவு 15 உள்ளடக்கமும் இதுதான். இந்திய அரசியல் சாசனம் 21 வாழ்வதற்கான உரிமையும் இதுல உள்ளடங்கி இருக்கு. அதனால கணவர் இம்மிடியட்டா 2 வாரத்துல தன்னுடைய உடைமைகளை எடுத்துக்கொண்டு அந்த வீட்டை விட்டு வெளியேறணும். தவறும் பட்சத்துல காவல்துறை உயரதிகாரி மூலம் அப்புறப்படுத்துவாங்க அப்படின்னு ஒரு புரட்சிகரமான ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. இந்த ஜட்ஜ்மெண்ட் மூலயமா இப்போ நிம்மதி பெருமூச்சு ஆயிருக்காங்க பெண்களும் குழந்தைகளும். தொந்தரவு செய்யற கணவனை தான் அப்புறப்படுத்துறான். பாதிக்கப்பட்ட பெண்ணும் குழந்தைகளும் தொடர்ந்து அந்த வீட்லயே இருக்கலாம்.
பெண்களுடைய பாதுகாப்புக்குன்னு எதனா சட்டம் இருக்கா சார்?
பெண்களுக்கு பாதுகாப்புக்காக தான் நிறைய சட்டங்கள் எடுத்துட்டு வராங்க. 1961 வரதட்சணை தடுப்பு சட்டம் எடுத்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா 1972 ஜீவனாம்ச சட்டம் எடுத்துட்டு வந்தாங்க 125. இந்த ரெண்டு வழக்குலயும் இருக்கிற குறைகளை நிவர்த்தி பண்றதுக்கு தான் டிவி ஆக்ட் 2005 எடுத்துட்டு வந்தாங்க. ஸோ வரதட்சணையால பாதிக்கப்படுற பெண்களுக்கு துன்புறுத்தும் கணவன், கணவன் சார்ந்தவங்களை தண்டிக்கிறதுக்கு தான் இந்த வரதட்சணை தடுப்பு சட்டம். இந்த பெண்ணை பாதிப்பு அடைஞ்சு தண்டிச்சா மட்டும் போதுமா? அந்த குழந்தைகளை அந்த பெண்ணை வாழ வேண்டாமா? அந்த வாழணுன்றதுக்காக தான் ஜீவாதார உரிமையை கேட்டுதான் குற்றவியல் நடைமுறை சட்டம் 1973 பிரிவு 125 ஏற்படுத்தினாங்க. சரி, இப்போ பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதியும் கிடைச்சாச்சு, ஜீவனாம்சமும் கிடைச்சாச்சு. ஆனா குடியிருக்கிற வீட்டுல தொடர்ந்து இருக்கணும் இல்லையா? அதுக்கு என்ன வழின்னு பார்த்தாங்க. அப்போ அந்த குறையும் சரி பண்றதுக்கு தான் டிவி ஆக்ட் 2005 எடுத்துட்டு வந்தாங்க. அதுல ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ப்ரொடெக்ஷன் ஆபீசர் ஒருத்தரை நியமனம் பண்ணியிருக்காங்க. அவங்க வேற யாரும் இல்லை, மாவட்ட சமூக நல அலுவலர் தான் இந்த சட்டத்தின்படி ப்ரொடெக்ஷன் ஆபீசர். அந்த ப்ரொடெக்ஷன் ஆபீசரோட பணியே என்னன்னா, பாதிக்கப்பட்ட பெண்கள்லாம் அந்த ப்ரொடெக்ஷன் ஆபீசர் கையில போய் மனு கொடுக்கணும். என் கணவர் என்னை தொந்தரவு செய்யறாரு. அவங்களோட ரோல் வந்து மன வாழ்க்கை பிரச்சனை தீர்ப்பதெல்லாம் அல்ல, அது நீதிமன்றங்கள் தீர்க்கும். அவங்களோட ரோல் என்னன்னா, பாதிக்கப்பட்ட பெண்களை பாதுகாப்பா அந்த வீட்டுல இருப்பதற்கு உறுதி செய்ய வேலை. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இரு தரப்பையும் கூப்பிட்டு தொந்தரவு செய்யக்கூடாதுன்னு கணவன் தரப்புல எச்சரிப்பாங்க. கணவர் அப்படியும் இருக்காரு, தொந்தரவு செஞ்சிருக்காரு, இல்ல கணவனோட உறவினர் தொந்தரவு செய்யறாங்க, இல்ல கணவரோட தூண்டு விடுதல் போல அவர் நண்பர்கள் வந்து தொந்தரவு செய்யறாங்கன்னா உடனடியாக காவல் நிலையத்துல புகார் கொடுக்கப்படும், மேஜிஸ்ட்ரேட்டு கையிலையும் புகார் தெரிவிக்கப்படும். அவர் புகார் தெரிவிச்சாங்கன்னா அவங்க வீட்டுல இருந்து உடனடியாக அப்புறப்படுத்துவாங்க. ஸோ இந்த சட்டங்கள் வந்து பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஒரு வரப்பிரசாதமா அமைஞ்சிருக்கு.
பிரதர் ராஜகுமார், நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன். இப்போ வந்து இது ஜென்ரல் கொஸ்டின் தான். இப்போ வந்து ஹஸ்பண்ட் வந்து சேர்ந்து வாழணும்னு ஒரு பெட்டிஷன் போடுறாரு. அது போன வருஷம் தீர்ப்பாயத்து சேர்ந்து வாழணும்ன்ட்டு. இப்போ திருப்பி மனைவி வந்து அதே கோர்ட்டில் டைவர்ஸ் கேட்குறாங்க. அந்த டைவர்ஸும் ஆர்டர் ஆகுது. இப்போ பர்மனெண்ட் அலுமினியும் கேட்குறாங்க ஒரு 50 லட்சம்ன்ட்டு. இப்போ ஜட்ஜி வந்து அதை எப்படி அனுமானிப்பாங்க? இப்போ ஒய்ஃபு ஒர்க்கிங் டீச்சரு, 20,000 ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. ஹஸ்பண்டும் 20,000 ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க, குழந்தை இல்லை. இப்போ ஜட்ஜி வந்து இதை எப்படி அனுமானம் பண்ணுவாங்க? அதான் குவான்டம், அது மட்டும் சொல்லுங்க.
இப்போ திருமண பந்தம்ன்றது முக்கிய காரணியா இருக்கிறது வந்து தாம்பத்தியம், குழந்தை பேரு, இதுதான் சமுதாயத்தினுடைய நியதி. அப்போ ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல அந்த கணவன் மனைவிக்கு இடையிலேயே வழக்கமான விஷயங்களான அந்த தாம்பத்தியம், குழந்தை பேர் இல்லாத போது கணவன் தரப்புல சேர்ந்து வாழறதுக்கு மனு போட்டாலும் அது வேலைக்கு அரைத்த நீராயிடுது. ஏன்னா திருமணத்தோட நோக்கமே வந்து இல்லறம் தான். அப்படி இல்லறம் மட்டும் இல்லாம போயிட்டா மற்ற விஷயங்கள் சாட்டிஸ்பேக்ஷன் ஆகா இருந்தாலும் அந்த தம்பதியர்களும் பாதிப்பு பாதிப்பு தான். அதனால சேர்ந்து வாழ்ன்ற ஒரு கோரிக்கைன்றது அர்த்தம் உள்ளதா இருக்கணும். அர்த்தமற்றது சேர்ந்து வாழறதுக்கும் ஒரு உத்தரவு வாங்கிட்டு பேரளவுல அவை நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத போது இளமை காலத்திலே அவங்க ஒரு தீர்மானத்துக்கு வரணும். இந்த யங்கேஜுக்குள்ளேயே இந்த ரிலேஷன்ஷிப்பு தொடரணுமா இல்ல முடிவுக்கு வரணுமா? அதனால கணவன் சேர்ந்து வாழ்றதுக்கு உத்தரவு வாங்கிட்டாலும் அதை நடைமுறைப்படுத்தல. அதனால பொறுத்திருந்த பார்த்திருந்த மனைவி இளமை காலம் போயிட்டா அதுக்கப்புறம் நம்ம சொசைட்டியோட வாழ்க்கை கேள்விக்குறியான்னு சொல்லிட்டு இந்த காரணங்கள் எல்லாம் உள்ளடக்கி சேர்ந்து வாழ்ந்த உத்தரவு வந்து பேரளவுல தான் வாங்கப்பட்டிருக்கு. ஆனா உண்மையான காரணம் அவங்க சேர்ந்து வாழ்றதுக்கு என்ன இல்லை, பேருக்கு தான் வாங்கி வச்சுக்கிறாங்க. இந்த விஷயங்களை மனைவி தரப்புல மீண்டும் அதே நீதிமன்றத்துல சொல்லும் பட்சத்துல இது வரைக்கும் திருமண காலத்துக்கு அப்புறமா என்ன நடந்ததுன்ற விஷயங்கள்லாம் பரிசீலிச்சு அவங்க அந்த விவாகரத்து மனு மீது நீதிக்கு உகந்ததுன்ற உத்தரவை எடுப்பாங்க. அதுக்காக ஒரு முறை சேர்ந்து வாழ உத்தரவு வாங்கிட்டா காலம் ஃபுல்லா அந்த உத்தரவு கடைபிடிக்கணும்னு அவசியம் இல்லை. சூழல் கருதி அவங்க நீதிமன்றம் பாதக சாதகம்லாம் பார்த்து அந்த விவாகரத்து மனு மீது உத்தரவிடுவாங்க. இதை வந்து லாக் பண்ணலாம், ஒரு சேர்ந்து வார்த்தை ஒரு உத்தரவு வாங்கிட்டா அவங்க ஒருத்தரை லாக் பண்ணிடலாம்னு நினைக்க முடியாது. அதனாலதான் அந்த கோர்ட்டுக்கு பேர் வந்து ஃபேமிலி வெல்ஃபேர் கோர்ட், குடும்ப நல நீதிமன்றம். அப்போ எல்லா சூழலையும் பார்ப்பாங்க, இரு தரப்புலையும் எல்லா சூழலையும் பார்த்து ஏற்கனவே சேர்ந்து வாழ்ந்த உத்தரவு வந்து அர்த்தமற்றது இருந்ததா இந்த மாதிரி விவாகரத்து வழங்குவாங்க. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு நஷ்டீடு தேவைப்பட்டா அதையும் சட்டத்துக்கு உட்பட்டு வழங்குவாங்க.
அப்புறமா கடைசியாக ஒரு கொஸ்டின். இப்போ ஒய்ஃப் வந்து ரிட்டர்ன் ஆஃப் ஆர்டிகல்ஸ்லாம் கேட்குறாங்க. அதை நீதிமன்றம் எந்த ஸ்டேஜில் வந்து அந்த ஆர்டர் போடுவாங்க? அதை மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது இந்து திருமண சட்டம் பிரிவு 27 என்ன சொல்றதுன்னா சீதன பொருட்களை திரும்ப பெறுதல் பத்தி சொல்றாங்க. டிவி ஆக்ட்ல என்ன சொல்றாங்கன்னா திருமண ஆர்டிகல்ஸ் திரும்ப பெறுதல் சொல்றாங்க. ஏன்னா மேரிட்டல் பாண்டே முறிஞ்சிட்ட பிறகு சீர்வரிசை பொருளுக்கு அங்க என்ன வேலை? அது அவங்க கடின உழைப்புல வாங்கப்பட்ட பொருட்கள் இல்லையா? அதனால அந்த பொருட்கள் இருந்தா இன்னொரு திருமணம் செஞ்சுக்கும் போது அவர் பயனுள்ளதா இருக்கும் இல்லையா? அதனால சேதம் அடையாம அந்த பொருட்களை வாங்குறதுக்காக இந்த சட்டம் உறுதி பண்ணியிருக்கு. ஆனா அதுக்கான நிரூபணம் குறைஞ்சபட்சமாச்சுன்னா இருக்கணும். இந்த இத்தனை பொருட்கள்லாம் கொடுத்தோம் அப்படின்றதுக்கு ஓரளவுக்கு ஆச்சுன்னா ப்ரூஃப் கொடுக்கணும். இல்ல ஒருவேளை எதிர்பார்த்தே ஒத்துக்கிறாரு, இந்த திருமண சீர்வரிசை பொருள் எல்லாம் கொடுத்தது உண்மைதான்னா நிரூபிக்க தேவையில்லை. ஏன்னா ஒத்துக்கொள்ளப்பட்ட சங்கதியை வந்து யாரும் தனியா நிரூபிக்க தேவையில்லை. அதான் இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, admission is best evidence. அப்போ நீதிக்கு உகந்த வகையில பெண் வீட்டுல கொடுக்கப்பட்ட அனைத்து பொருட்களையும் நல்ல முறையில உடனடியாக திரும்ப கொடுக்கறதுக்கு உத்தரவிடலாம். ஆனா அதுல குறைஞ்சபட்சம் நிரூபிக்கணும் அல்லது எதிர்த்தரப்பு ஒத்துக்கொள்ளணும். ஆனா எதுவுமே நிரூபிக்காம கற்பனையா நிறைய பொருள் கேட்டாங்கன்னா அதை நீதிமன்றம் அனுமதிக்க முடியாது. ஏன்னா சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம், சொல்லிய வண்ணம் செயல்படணும் இல்லையா? அது எல்லாத்துக்கும் ப்ரூஃப் வேணும். அதனால நீதிமன்றத்துல போதுமான அளவுக்கு நிரூபிச்சோம்னா அந்த பொருள் எல்லாம் திரும்ப தரதுக்கு உத்தரவிடுறாங்க.
இப்போ 3 மாசத்துக்குள்ள ஒரு 10 லட்ச ரூபாய் நீங்க கட்டி ஆகணும் பர்மனன்ட் அலுமினி அப்படின்னு சொல்றாங்க. அது கணவருக்கு வந்து சொத்து இல்லை. இந்த மாதிரி பட்சத்துல அவர் என்ன பண்ணலாம்?
இப்போ நீதிமன்ற உத்தரவுன்றது வந்து ஆங்கிலத்துல ஃபங்க்டஸ் அபிஷியோன்னு வாங்க, அலுவல் நேரம் முடிஞ்சு போச்சுன்னு வாங்க, அபிஷியல் டைம் ஓவர். ஒரு நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை போட்டுட்டா அதுல குறைவுற்ற நபர் மீண்டும் அந்த நீதிமன்றத்தை நாட முடியாது. அதனால குறைவுற்ற நபர் சீராய்வு மனு தாக்கல் செய்யலாம் அல்லது மேல்முறையீடு செய்யலாம். ஸோ மேல்முறையீட்டுல போயிட்டு தங்களுடைய குறைகளை சொல்லலாம். சீராய்வுல மேல்முறையீடு, எனக்கு மனைவிக்கு 10 லட்சம் ரூபாய் நிரந்தர இழப்பீடு கொடுக்க சொல்லியிருக்காங்க, நானும் சொத்து பத்து எதுவுமே கிடையாது, நிரந்தர வருமானம் கிடையாது, அதே சமயத்துல என்னுடைய ஜீவாதாரத்தையும் பார்க்கணும், அதனால இந்த 10 லட்சம் ரூபாய் அமௌண்ட்ன்றது ரொம்ப அதிகம், என்னால என் சக்திக்கு மீறினது. ரெண்டாவது நான் கொடுக்க வேண்டிய கடப்பாடே இல்லை, அவங்களே டைவர்ஸ் போட்டு அவங்களே போறாங்க, நான் ஏற்கனவே சிறந்த வாரத்துக்கு உத்தரவு வாங்கிட்டேன், மனைவி தான் மீண்டும் டைவர்ஸ் போட்டு அவங்களே டைவர்ஸ் வாங்கி போயிட்டாங்க, கூடுதலா இந்த 10 லட்சத்தையும் போட்டாங்க, இது வந்து என்னுடைய சக்திக்கு அப்பாற்பட்டது, என்னால கட்ட இயலாது, நானும் வாழ்க்கையை இழந்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சீராய்வு மனுவில மேல்முறையீட்டிலும் கூறும் பட்சத்துல கீழமை நீதிமன்றத்தை உத்தரவை மாற்றி அமைக்க வாய்ப்பு இருக்கு. விவாகரத்தை அனுமதிச்சுட்டு இந்த 10 லட்சத்தை மட்டும் தடை செய்யறதுக்கும் ரத்து பண்றதுக்கும் மேல்முறையீட்டு மனுவுக்கும் நீதிமன்றத்துக்கும் சீராய்வு நீதிமன்றத்துக்கும் அதிகாரம் உள்ளது. அதனால அந்த குறைவுற்ற நபர் தன்னுடைய குறைய மேல்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு சொல்லலான்றது என்னுடைய கருத்து. காலத்துக்கு ஏற்ற கேள்வி.
சார், ஒரு டவுட் சார் எனக்கு.
சொல்லுங்கம்மா.
கணவன் மனைவிக்குள்ள ஒன்றா இருக்கும்போது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க விவாகரத்து ஆகுது. இப்போ அந்த சொத்து எப்படி சார் அது?
இப்போதைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி இதுதான். பல தம்பதிகளுக்கு மத்தியில இந்த பிரச்சனை நீர் பூத்த நெருப்பா தான் இருக்கு.
திருமணம் ஆனவொடனே மனைவிக்கு பரிசளிக்கணும்னு நினைக்கிறது கணவர்களுடைய இயல்பான விஷயம். அதனால கணவன் என்ன பண்றான், தான் அலுவலகத்துல லோன் போட்டு மனைவி பேர்ல ஒரு பிளாட் வாங்கி கொடுத்துட்றான். நல்லா ஓடி இருந்த குடும்பம் அன்பார்ச்சுனேட்டா அவங்களுக்குள்ள கருத்து மோதல் வந்து அவங்க குடும்ப நல நீதிமன்றத்துக்கு வந்துட்டாங்க விவாகரத்து வாங்கி. இப்ப கணவன் மாசம் மாசம் இஎம்ஐ கட்டிட்டு இருக்கான். அந்த வீடு இப்ப மனைவி பேர்ல இருக்கு. இதுக்கிடையில திருமண பந்தமும் முடிவுக்கு வருது. இப்ப இந்த சொத்துவோட நிலைமை என்ன ஆகும், இவர் இஎம்ஐ கட்ட வேண்டிய சூழல் என்ன ஆகும்னு கேக்குறீங்க. இப்போ என்ன காரணத்துக்காக டைவர்ஸ் வராங்கன்றதை கோர்ட்டு பார்க்கணும். இப்ப கணவன் தான் டைவர்ஸ் வராங்கன்னா கணவன் வந்து மனைவிக்கு ஜீவனாம்சம் கொடுக்கணும். அப்ப அவங்க கணவன் என்ன பண்ணலாம், விவாகரத்தை பெற்றுட்டு நிரந்தர ஜீவனாம்சமா இந்த வீட்டை மனைவிக்கு எழுதி கொடுத்ததை அந்த ஜீவனாம்சமா இதை ஈடு செஞ்சுக்கலாம். இல்ல மனைவி தான் விவாகரத்துக்கு வராங்க, கணவன் வாழதான் ஆசைப்படுறான்னா மனைவி என்ன செய்யலாம், அந்த சொத்தை கணவர் பெயருக்கு எழுதி கொடுக்கலாம். இல்லையா இது வரைக்கும் இஎம்ஐ இவர் கட்டின்னு இருக்கிறத தான் பொறுப்பு ஏத்துக்கலாம். அப்படி இருக்கும்போது இந்த கணவன் மனைவி பந்தமும் ஒரு சுமூகமான முடிவுக்கு வரும், இந்த சொத்து பிரச்சனையும் ஒரு சுமூகமான முடிவுக்கு வரும். இல்லைன்னா இதுல என்ன மாதிரி ஆபத்துகள் இருக்குன்னா, டைவர்ஸ் வாங்கிட்ட பிறகு கணவன் இஎம்ஐ கட்டாம போயிட்டாங்கன்னா அந்த பேங்க் கொடுத்த நிதி நிறுவனம் பொசஷன் எடுத்துன்னு போயிடுவாங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்தே கட்டுறாங்க.
சேர்ந்தே கட்டுறாங்கன்னா நல்ல கொஸ்டின், சேர்ந்தே கட்டுறாங்கன்னா விவாகரத்து மனுவிலேயே ஒரு MOE போட்டுக்கலாம், மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை நீதிபதி முன்னாடி சமர்ப்பிக்கலாம்.
அண்டர்ஸ்டாண்ட்.
அதனாலதான் இது வந்து family court judge, family welfare ஜட்ஜுன்னுவாங்க. இதெல்லாம் நீதிபதியோட பணி, இதெல்லாம் இன்றியமையாத பணி. ஏன்னா இதெல்லாம் பின்னாடி கான்சிக்வன்ஷியல் வரும். யார் கட்டுறது, சொத்துக்கள் என்ன ஆகும், இது நிதி நிறுவனங்களுடைய நடவடிக்கை என்ன ஆகும். அப்போ ஒரு MOE போட்டு அந்த MOயும் அந்த தீர்ப்போட ஒரு அங்கமா கருதலாம். This MOE treated as part and parcel of the judgment போட்டுருவாங்க. அதன் பிரகாரமா டேர்ம்ஸ் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் கட்டின இது வரைக்கும் இஎம்ஐ பணத்தை திருப்பி தர்றதோ இல்ல இஎம்ஐ தொடர்ந்து மனைவி செலுத்துறதோ அவங்களுக்குள்ள ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஏற்படுத்திக்கிட்டாங்கன்னா இந்த பிரச்சனையும் சுமூகமா முடியும், மேரிட்டல் பிரச்சனையும் சுமூகமா முடியும். சட்டத்தோட நோக்கம் என்னன்னா மனிதர்கள் அமைதியாகவும் சந்தோஷமாவும் வாழணும். அதை இந்த குடும்ப நல நீதிமன்றங்கள் சிறப்பா செய்யுது. இதை தம்பதியர்கள் பயன்படுத்திக்கணும்னு இந்த நேரத்துல நான் கேட்டுக்கிறேன்.
ராஜகுமார், ஒரே ஒரு கொஸ்டின். இப்போ வந்து ஒய்ஃப் வந்து டைவர்ஸ் போடுறாங்க, ஹஸ்பண்ட் வந்து வெளிநாட்டில் ஒர்க் பண்றாரு, வாய்தா வாய்தா வர முடியல. இந்த மாதிரி சூழ்நிலையில ஹஸ்பண்ட் வந்து தன்னோட அப்பாவுக்கு பவர் கொடுத்து கேஸ் நடத்த சொல்லலாமா? அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
ஔவையார் தான் சொல்லுவாங்க, திரைக்கடல் ஓடி திரவியம் தேடு, வினையே ஆடவருக்கு உயிர். ஸோ எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு உள்ளூர்ல கிடைக்கிறது இல்லை. அதனால வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யறது காலகாலமா இருக்கதான் செய்யுது. ஸோ இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு போற ஒரு கணவர் மத்தியில அந்த குடும்பத்திலையும் இதே மாதிரி மேட்ரிமோனல் பிரச்சனை வருது. ஸோ அவர் சர்வைவிங்கும் பண்ணணும், அதே சமயத்துல வழக்கையும் நடத்தணும். வழக்கிடுறது வந்து மக்களுடைய தார்மீக உரிமை.
இல்லற வாழ்க்கையில பிரச்சனை ஏற்படும் போது அந்த பிரச்சனையை நீதிமன்றத்தின் மூலியமா தீர்க்கிற வழக்கிடுற உரிமை ஒவ்வொருத்தருக்கும் வழங்கப்பட்டிருக்க உரிமை. இதுதான் ஆர்டிகல் 21. அப்படி இருக்கும்போது வெளிநாட்டுல வாழறதுனாலேயே தன்னுடைய உரிமையை நிலைநாட்ட முடியாம போயிடாது. அதே சமயத்துல மனைவி இங்க வழக்கு போறாங்க, கணவர் எதிர்த்தரப்பா இருக்கிறாரு, அவர் வெளிநாட்டுல இருக்கிறாருன்னா தன்னுடைய வாதத்தை வெளிநாட்டுல இருக்கிறதுனால அவரால் சொல்லாமே இருக்க முடியாது. சோ இந்த மாதிரி நேரத்துலதான் சிவில் உரிமை நடைமுறை சட்டம் ஆர்டர் 3 விதி 2, இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க ஆர்டர் 3 ரூல் 2ல பவர் பெட்டிஷன் கொடுக்கலாம். அந்த பவர் வந்து ஜெனரல் பவர் ஆஃப் அட்டார்னியா ஒரு வழக்கறிஞர் முன்னிலையில, நோட்டரி வழக்கறிஞர் முன்னிலையில ஒரு பவர் ஆஃப் அட்டார்னி கொடுத்து அந்த பவர் ஆஃப் அட்டார்னி மூலியமா தொடர்ந்து அந்த கணவன் தரப்புல அவர் அப்பாவோ அம்மாவோ இல்ல 18 வயதுக்கு மேற்பட்ட அவரு நம்பிக்கை ஒரு யார் ஒன்னாலும் அந்த வழக்கை கணவர் தரப்புல தொடர்ந்து நடத்தலாம். எவிடன்ஸ் கொடுக்கும்பொழுது மட்டும் அந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடிய கணவனும் மனைவியும் வந்தா போதும். அது வரைக்கும் மற்ற நேர்வுகள்ல இந்த பவர் பத்திரத்தின் மூலியமாவே இந்த வழக்கை நடத்தலாம். உங்கள ஒருத்தர் கேட்கலாம், சார் இந்த பவரை போய் சப்ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல பதிவு பண்ணணுமா? தேவையில்லை. ஏன்னா பதிவு சட்டம் 1908 பிரிவு 49 என்ன சொல்றாங்கன்னா, இணை பணிகளுக்காக கொலட்ரல் பர்பஸ்களுக்காக கொடுக்கக்கூடிய பவரை வந்து நீங்க என்ன பண்ண தேவையில்ல, பதிவு செய்ய தேவையில்ல. அதை இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 85 படி நோட்டரி பப்ளிக் முன்னிலையில கொடுத்த பவரை வச்சு இந்த வழக்கை தொடர்ந்து நடத்தலாம், எந்த தொய்வும் கிடையாது. எவிடன்ஸ் கொடுக்கும்போது மட்டும் அந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தரப்பினர் வந்து இங்க எவிடன்ஸ் கொடுக்கணும். மற்ற நேர்வுகள்ல பவர் கொடுத்தவங்களே இந்த வழக்கை தொடர்ந்து நடத்தலாம். நன்றி, எல்லாருக்கும் நன்றி.
ரொம்ப எல்லாருக்கும் நன்றிங்க.